வணக்கம். யூடியூப் பிரைவேட் சேனல். நம்முடைய சேனல் இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் மாபெரும் அரசியல் கட்சி தலைவர்களாக இருந்தாலும் சரி, புதுசாக அரசியல் தொடங்கிய கட்சி தலைவர்களாக இருந்தாலுமே அவங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, தமிழக மக்களுக்கு எந்த மாதிரி அவங்க நல்ல தொண்டுகள் செய்வாங்களா அப்படிங்கிற ஒரு முழுமையான வார்த்தையை மாத்திரம்தான் நம்முடைய சேனலில் இது வரையிலுமே வந்துட்டு தமிழக மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிறோம். இது தமிழக மக்கள் அப்படின்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தமிழக மக்கள் என்று சொல்வதை விட உங்களுக்கு உலக நாடுகள் முழுவதுமே தமிழக மக்கள் எங்கெங்கே இருக்காங்களோ அவங்க அனைவருக்குமே வந்து இந்த வார்த்தைகளை வந்து வெளிப்படணும், அவங்க தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு முழுமையான வார்த்தை தான் வெளிப்படுத்திக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து இருக்கக்கூடிய மாபெரும் அரசியல் கட்சி அப்படின்னு சொல்லக்கூடிய வந்துட்டு திமுக, அதிமுக. இந்த திமுக அப்படிங்கிறது வந்து சொல்லக்கூடிய பார்த்தீங்கன்னா கலைஞர் ஐயார் வந்து உருவாக்கப்பட்ட அந்த கட்சி இன்றைக்கி தமிழ்நாட்டில் வந்து ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்க தமிழக மக்களுக்கு என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற நம்முடைய சேனல் மூலியமாக வெளிப்படுத்துவதை விட வந்துட்டு தமிழக மக்களை தினமும் வந்துட்டு பத்திரிகைகளையும் டிவி தொலைக்காட்சிகளையும் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்ட கட்சி. அம்மையாருக்கு பின்னாடி இந்த கட்சி வந்து இன்றைக்கி வந்து சீர்குலைஞ்சிருக்கு அப்படிங்கிறது வந்து ஒரு சில தமிழ்நாட்டில் புதுசாக கட்சி உருவாக்கப்பட்டவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இது ஒரு வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு இல்லையா, அந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு அப்படிங்கிறதுனால அதன் பேரில் வந்துட்டு, அதாவது இந்த சைக்கிள் கேப்பில் வந்துட்டு சிந்து பாடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சில வார்த்தைகளை வெளிப்படுத்துவாங்க தமிழ்நாட்டுக்குள்ளே. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி திமுக அதிமுகவை தவிர பிற கட்சிகள் தேவையில்லாத வாய் வார்த்தைகள் பேசுவாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு மாதிரி பேசும். அந்த பாட்டாளி மக்கள் கட்சியை வந்துட்டு உருவாக்குனது வந்துட்டு டாக்டர் ராமதாஸ் ஐயா அவர்கள் வந்து கஷ்டப்பட்டு கூலி வேலை செய்ய வேலை செய்யக்கூடிய தொழிலாளிகளுக்கு வந்து பெயரை வச்சு தான் அந்த கட்சியை உருவாக்குனார். அவர் நல்ல ஒரு கட்சி அனுபவம் உள்ளவர். இன்றைக்கி அந்த கட்சியோட நிலையை பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளாக வந்துட்டு அவருடைய மகனாக அன்புமணி அவர்களிடம் வந்துட்டு இந்த கட்சி ஒப்படைக்கப்பட்டனால அந்த கட்சி இன்றைக்கி முழுமையாக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இனக்கட்சியாவோ ஒரு ஜாதி கட்சியாவோ போய்கிட்டு இருக்கு. அதை இப்போ சரி பண்ணுவதற்காக வேண்டி ராமதாஸ் ஐயா உள்ள களம் இறங்கியிருக்காரு மீண்டும் வந்து. அதே இடத்துல பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து விடுதலை சிறுத்தை திருமாவளவன் அவர்கள் வந்து இன்றைக்கி தமிழ்நாட்டில் வந்துட்டு இன்றைக்கி ஓரளவுக்கு வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து இன்றைக்கி திமுக அதிமுக அப்படின்னு சொ சொன்னாலே அதுக்கு அடுத்து வரக்கூடிய ஒரு கட்சி ஒரு பெரிய இடத்துல அவர் தான் இருக்கார் அப்படிங்கிற ஒரு முழுமையாக வார்த்தை தமிழக மக்கள் அனைவருக்குமே தெரியும். அதை கடந்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி புதுசாக தொடங்கினது வந்துட்டு தமிழக வெற்றி கழகத்தினுடைய கட்சி தலைவர் நடிகர் விஜய் அவர்கள். நடிகர் விஜய் அவர்கள் வந்து இன்றைக்கி அவர் புதுமையாக உள்ளே வந்திருக்காரு. அந்த வந்த ஒரு ஸ்பீடில் வந்துட்டு தமிழகம் முழுவதுமே வலம் வந்துக்கிட்டு இருக்காரு. நம்முடைய சேனல் அவரை நம்ம ஆதரிச்சிருக்கோம், அரவணைச்சிருக்கோம், வாழ்த்துக்கள் தெரியப்படுத்தியிருக்கோம். அப்போ அவர் புதுமையாக உள்ளே வந்ததுனால அவருக்கு எந்த அளவுக்கு அரசியல் தெரியும் அப்படிங்கிறத விட வந்து அவர் ஓரளவுக்கு வந்து முழுமையாக ஒரு பெரிய நிலையில் வந்துக்கிட்டு இருக்காரு. ஆனால் அதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நாம் தமிழர் கட்சி, நாம் தமிழர் கட்சியினுடைய தலைவர் சீமான் அவர்கள் வந்து பேசக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா திமுக ஆதரிப்பார், அதற்கு கொஞ்சம் வேறு ஏதாவது ஒரு மீட்டிங்கில் பார்த்தீங்கன்னா அதிமுக ஆதரிப்பார். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா அவர் பேசக்கூடிய வார்த்தைகள் முழுமையுமே முழுமையாக வந்து பார்த்தீங்கன்னா அவர் தமிழக மக்களுக்கு தனிப்பட்ட முறையில் அவரே இருந்து தொண்டுகள் செய்வது போல தெரியலை. ஏன்னா அவருமே பாரதிய ஜனதா பார்ட்டியோட இ- இணைந்து தான் செயல்படுவார் அப்படிங்கிற ஒரு முழுமையான வார்த்தை யாருமே சொல்ல வேண்டிய வேலை கிடையாது. அவருடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகளே நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஆனாலும் தமிழக மக்களுக்கு வந்து இன்றைக்கி வந்து என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, தமிழ்நாட்டில் வந்துட்டு திமுக, அதிமுக இந்த இரண்டு அரசியல் கட்சிகள் இருந்தாலே தமிழக மக்களுக்கு வந்து அதாவது ஏற்றம் இறக்கம் கண்டிப்பாக இருக்கும். புதுமையாக யாருமே உள்ளே வந்தால் இனியும் தமிழ்நாட்டு மக்கள் வந்து நிறைய வந்து கஷ்டத்தை அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலைகளும் இருக்குது. இன்றைக்கி சொல்கிறாங்க நடிகர் விஜய் வந்துடுவார்னு, அதெல்லாம் வந்துட்டு அவர் ஒரு நடிகர், அவரை பார்க்குறதுக்கு அவர் எங்கே ஒரு மாநாடு நடத்தினாலுமே கிராமப்புறங்கள்லேருந்து மக்கள் வந்து அங்கே குவிவாங்க, அவரை பார்க்குறதுக்கோசம் தான். ஆனால் அரசியல் ரீதியாக பார்த்துக்கிட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அவருக்கு எந்த அளவுக்கு ஓட்டு விழுகும் அப்படிங்கிறத வந்துட்டு நம்மளை கொண்டு முழுமையாக வெளிப்படுத்த முடியாது. காலங்கள் நெருங்கி வரும்போது நம்முடைய சேனலில் கருத்து கணிப்பு வெளிப்படுத்துவோம். அது மாதிரி கண்டிப்பாக நடக்கும். இன்றைக்கி வந்து திமுக ஆட்சியில் இருக்குது, எதிர்கட்சியாக இருக்கிறது அதிமுக என்பது தான் முழுமையான ஒரு வார்த்தை. இன்றைக்கி நம்ம தமிழக மக்களுக்கு இந்த அளவுக்கு இந்த வார்த்தையை வெளிப்படுத்துகிறோம். வணக்கம்.